என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இது கிறிஸ்துமஸ் காலம். உங்கள் எல்லாருடைய இருதயத்திலும் ஆண்டவர் இயேசுவுடைய பிறப்பை குறித்த மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஒரு சிலர் ஒருவேளை உங்கள் வாழ்வில் நடந்த துன்பங்கள் துக்கங்களின் நிமித்தம் மகிழ்ச்சி அடைய முடியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையான கிறிஸ்துமஸ் எது என்பதை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் நிச்சயமாகவே நம்முடைய இருதயம் மகிழ்ச்சியினால் நிறைந்திருக்கும். வேதத்தில் பல இடங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் பூமிக்கு வந்தார் என்று பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் புதிய ஏற்பாட்டிலும் நிறைவேறியிருக்கிறது. இந்த வாரம் முழுவதும் கிறிஸ்து இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எப்படி புதிய ஏற்பாட்டில் நிறைவேறின என்று நாம் படிக்கப் போகிறோம். கர்த்தர் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தமும் அவர் சொன்னதை செய்வேன், அவர் திட்டம் பண்ணினதை நிறைவேற்றுவேன் என்பதுதான். ஆகவே இந்த வாரத்தில் சில செய்திகளை படிக்கப் போகிறோம். அது உங்கள் வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். முதலாவதாக ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இந்த வார்த்தை தீர்க்கதரிசியாகி ஏசாயா சொன்ன வார்த்தை. என்ன சொல்லுகிறார்? இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று. பொதுவாக மக்கள் வெளிச்சத்தை விரும்புகிறவர்கள், யாரும் இருளை விரும்புகிறதல்ல. சில பண்டிகைகளில் மக்கள் வீடுகளின் வாசல்களிலே விளக்குகளை ஏற்றுகிறார்கள். என்ன நம்பிக்கையில்? தங்கள் வீட்டிற்கு வெளிச்சம் வரும் என்ற நம்பிக்கையில். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் தெரியுமா? பெரிய வெளிச்சம். ஏதோ ஒரு தனி நபருக்கு மட்டுமல்ல, ஒரு வீட்டுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்திற்குமே அவர்தான் வெளிச்சம். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இருள் இருக்கிறதா? அல்லது மரண இருள் இருக்கிறதா? ஐயோ, ஒவ்வொரு நாளும் நான் மரணத்தை குறித்து பயப்படுகிறேன், சில காரியங்கள் எனக்கு பயமாயிருக்கிறது, என் எதிர்காலத்தை குறித்து நான் பயப்படுகிறேன் என்று ஏதாவது காரியத்தில் மனதில் மரண இருளின் பயம் உங்களுக்கு இருந்தால், வேத வசனம் சொல்கிறது, ஆண்டவர் இயேசு இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க வந்தாராம். சரி, இந்த வார்த்தை புதிய ஏற்பாட்டில் எங்கே நிறைவேறினது? எங்கே நிறைவேறினது என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 15. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசனால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாசரேத்தை விட்டு வந்து கப்பர்நகூமிலே தன்னுடைய ஊழியத்தை துவங்குகிறார். அவர் ஊழியத்தை துவங்கும் பொழுது அற்புத அடையாளங்கள் நடக்க ஆரம்பிக்கின்றன. மக்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கிறது, விடுதலை உண்டாகிறது, சுகம் உண்டாகிறது, பெரிய வெளிச்சம் உண்டாகிறது. ஏசாயா சொன்னார் அல்லவா, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று. அதே போல இரட்சகர் இயேசு இந்த பகுதிகளிலெல்லாம் ஊழியம் செய்யும் பொழுது மக்களுடைய இருதயத்தில் இருக்கிற இருளெல்லாம் விலகி போயிட்டான். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களுக்கு கிறிஸ்துமஸை ஒரு பண்டிகையாக நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் அது மகிழ்ச்சி இல்லாமல் போவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஏன் வந்தார்? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளை மாற்றத்தான் அவர் பெரிய வெளிச்சமாய் வந்தார் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றால் நீங்களும் கூட மகிழ்ச்சியாக கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட முடியும். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காக அந்த தேவகுமாரன் கலிலேயா, யூதேயா பகுதிகளிலெல்லாம் நடந்து சென்று ஊழியம் செய்து மக்கள் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீரை துடைத்தார். இன்றைக்கு நான் உங்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர் துடைக்கப்படும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருள் மாறும். ஆண்டவர் இயேசு அதற்குத்தான் பிறந்தார். இந்த காலை வேளையை நீங்கள் துவங்கும் போது மகிழ்ச்சியோடு துவங்கலாம். ஏன் தெரியுமா? உங்கள் இருளை வெளிச்சமாய் மாற்றவே இயேசு கிறிஸ்து வந்தார். இன்றைக்கு உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருள் நிச்சயமாக மாறும். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவே, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி நீர் இரட்சகராய் பூமியிலே வந்து பிறந்தீர். இன்றைக்கும் ஆண்டவரே, யாரெல்லாம் இருளில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மரண இருளின் திசையில் இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உதிக்கட்டும் என்று உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன். எனக்கு எதற்கு கிறிஸ்துமஸ்? கிறிஸ்துமஸின் சந்தோஷமே என்னிடத்தில் இல்லை, என் வீட்டில் இல்லை என்று யாரெல்லாம் இன்றைக்கு கண்ணீரோடு புலம்பலோடு அழுகையோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் வெளிச்சமாய் மாறட்டும் என்று உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன். உம்முடைய பிள்ளைகள் தங்கள் இருதயங்களில், தங்கள் உள்ளங்களில், தங்கள் இல்லங்களில் உம்மை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இருள் வெளிச்சமாகும் என்று நாங்கள் நம்புகிறோப்பா. இந்த காலை வேளையில கர்த்தர் கிருபையை கொடுத்து உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இரட்சகர் இயேசு பிறந்ததன் சந்தோஷம் அவர்கள் இருதயங்களையும் இல்லங்களையும் நிரப்பட்டும் என்று உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன். எல்லா துதிக்கன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறப்பா, ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று ஏசாயா சொன்னதை நிறைவேற்றும்படி அந்நாட்களில் இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு நன்மை செய்தது போலவே இந்நாட்களில் உங்களுக்கும் நன்மை செய்வார். ஆகவே நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.